போன வாரம் ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த வீடியோ இது. ஆக்சுவலாக ஃப்ரைடே வந்து நான் கோவிலுக்கு போயிட்டு வந்து வீட்டில் பூஜையெல்லாம் பண்ணி முடித்த உடனே எனக்கு கொரியர் வந்துச்சு. நான் கீழே போய் வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலாக ஃப்ரைடேல டியூஸ்டேல இது மாதிரி எனக்கு முருகருடைய அஹ், எந்த பொருள் வந்தாலுமே எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன். முக்கியமாக இது வந்து பார்த்திங்கன்னா எம்விபி ஐடியல் ஆர்ட்ஸ்லேருந்து வந்துச்சு. திருச்செந்தூர்லேருந்து வந்த இந்த ஃப்ரேம்ஸு நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஆவணி திருவிழா திருச்செந்தூரில் சமீபத்தில் நடந்தது. அப்போ வந்து முருகருடைய வீதி உலா இருந்தது. பச்சை சாத்தி வீதி உலா நடக்கும்பொழுது எடுத்த ஃப்ரேம்ங்க இது. இந்த ஃப்ரேம்ஸு சுட சுட உடனே ஃப்ரேம் போட்டு நமக்கு அனுப்பி வச்சுருந்தாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஃப்ரேம் வேணும்னா எம்விபி ஐடியல் ஆர்ட்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் நான் தரேன். இது மாதிரி பச்சை சாத்தி வள்ளி தேவயானை முருகருடைய இந்த ஃப்ரேம் வந்து ரெண்டு டிசைனில் இருக்குது. முருகரை ஆர்ட்டாக இல்லாமல் அங்கே என்ன உருவத்தில் இருப்பாரோ அந்த மாதிரியே படம் பிடிச்சி நமக்கு ஃப்ரேம் போட்டு அனுப்பியிருக்காங்க. முருகரும் வள்ளி தேவயானை இவங்க மூணு பேரையுமே இந்த பச்சை சாத்தின கோலத்தில் நம்ம பார்க்கும்போது நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எம்விபி ஐடியல் ஆர்ட்ஸ் திருச்செந்தூரில் இருக்காங்க. இவங்க கிட்ட இந்த மாதிரி ஃப்ரேம்ஸ் இல்லாமல் இன்னும் நிறைய விதமாக முருகர் ஃப்ரேம்ஸ் அவைலபிளாக இருக்குது. அவங்களுடைய பேஜை செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வைக்கிறேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. பாய்.